கர்த்தரையே நான் சேவிப்பேன். அல்லேலூயா. கர்த்தரையே ஆராதிப்பேன், கர்த்தரையே தொழுது கொள்ளுவேன், அவரையே என் முன்னாடி நிறுத்தி இருப்பேன், அவரையே நோக்கி இருப்பேன். அவர் எனக்கு போதும். வேற எந்த காரியத்தையும் பார்த்து பயப்படக்கூட மாட்டேன். நான் வந்து அதுக்காக நான் பதுங்க மாட்டேன், நான் என்னை விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த gideon ஐ போல ஒரு சேனை கர்த்தர் எழுப்பணும். பாருங்க, அவன் சொல்லுகிறான், எனக்கு பயமா இருக்குன்னு ராத்திரி போய் நான் என்ன பண்ணேன், பலியிட்டேன். நான் பாருங்க, ராத்திரியே போய் இவர் என்ன பண்ணாரு, ஆண்டவர் சொன்னாருன்னு இவர் நேரடியா தேவதூதன் வந்ததுக்காண்டி இவரே ஆடி போயிட்டாரு. கர்த்தரே நம்மகிட்ட பேசுறார், உயிரோடு இருக்க மாட்டோம்னு பயந்துட்டாரு. அதனால கர்த்தர் சொன்னது என்ன பண்ணுவோம், செய்வோம்னு போயிட்டு அப்பா அம்மாக்கே தெரியாம எல்லாம் தூங்குற நேரம் ராத்திரி போயிட்டு ஊருக்கே தெரியாம போய் கர்த்தர் சொன்ன பலியை கொடுத்துட்டு வந்துட்டாரு. ராத்திரி எல்லாம் பட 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 படன்னு அடிச்சிருக்கும், நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியாதோ. காலில் வந்து பாகாலினுடைய தோப்புகள் வெட்டப்பட்டது, அவனுடைய பலிபீடங்கள் தகர்க்கப்பட்டதுன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. எல்லாம் வந்துட்டான் சண்டை போடுறதுக்கு. இப்பதான் gideon உடைய அப்பாவுக்கே உணர்வு வந்தது. அந்த ஆளுக்கு இப்பதான் கொஞ்சம் சொரணை வந்துச்சு. நம்ம பிள்ளைக்கு இல்லாத, நமக்கு பிள்ளைக்கு இருக்கிற அறிவு நமக்கே இல்லையே. நம்ம பிள்ளை கர்த்தரே தேவன்னு அவருக்கு பலியிடுறான், நம்ம போயிட்டு பாகாலுக்கு பலிபீடம் கட்டி வச்சிருந்தோமே, வெக்கமா இருக்குன்னு அப்பதான் அவருக்கே உணர்வு வந்துச்சு. இப்ப அப்பா இப்ப எழும்பி சொல்றாரு வந்த கூட்டத்திட்ட, என்னையா யார் அது இந்த பலிபீடத்தை உடைச்சு போட்டது, அவனை வெளியே கொண்டு அவனை கொன்னு போடணும்னா. அப்பதான் அவரு கொஞ்சம் முதுகெலும்பு ஸ்ட்ராங் ஆச்சு. ஏய், கொன்னு போட்டது யாருடைய பலிபீடத்தை? உன் பலிபீடத்தையா என் பலிபீடத்தையா? பாகாலோட பலிபீடத்தை கொன்னு போட்டான், அதனை உடைச்சு போட்டான், அந்த பாகால் வரட்டும் வா, பாகால வர சொல்லு, அவன் வந்து சண்டை போட்டான், அவனும் கொண்டுட்டு போ. இவ்வளவு நாள் அந்த ஆளுக்கு என்ன வரல, இந்த தைரியமும் வரல, முதுகெலும்பும் இல்லை. அப்ப முதுகெலும்பை கொண்டு வர்றதுக்குன்னு ஏதாவது ஒருத்தர் எழும்புனாதான் கொஞ்சம் என்ன வரும், வீட்டுல கொஞ்சம் மாற்றம் வரும். எல்லாருமே படுத்து கிடந்தா, எல்லாருமே உருண்டுகிட்டு இருந்தா, எல்லாருமே சமரசம் பண்ணா யாருமே மனமாற போறது இல்லை. ஒருத்தராகிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு எழும்பணும். நம்ம வீட்டுக்குள்ள இது வேண்டாம், இது அவசியம் இல்லை, இதை நம்ம விலக்கணும், அகற்றணும் அப்படின்னு ஒருத்தருக்காவது வைராக்கியம் வருமானால் ஒரு எழுப்புதல் அங்கே உண்டாகும், ஒரு மாற்றம் அங்கே உண்டாகும். ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, அப்பா சொல்லி பிள்ளை கேட்க வேண்டியது அந்த நிலைமை இல்லைனாலும் பிள்ளை சொல்லியாவது அப்பா என்ன பண்ணிருக்காரு, மாறி இருக்காரு பாருங்க. கடைசியில கர்த்தர் அந்த பாளையத்திலே பெரிய ஒரு ஜெயத்தை தந்தார். என் வீட்டுக்குள்ள மாற்றத்தை உண்டாக்குறதுக்கு ஆண்டவரே என்னை நீர் பயன்படுத்தும், என்னை பயன்படுத்தும், என் மூலமா ஒரு மாற்றம் என் வீட்டுக்குள்ள வரணும். தேவனுடைய ரட்சிப்பை என் வீடு சுதந்திரிக்கணும், என் வீடு கண்டுபிடிக்கணும். கர்த்தருக்காய் நிக்கிறதுக்கு எனக்கு ஒரு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அப்படி ஒரு வைராக்கியத்தை எங்களுக்குள்ள, அப்போ நாங்க என்ன பண்ணுவோம்னா உம்முடைய ரட்சிப்பை காண்போம், உம்முடைய ரட்சிப்பை காண்போம். கர்த்தாவே, உம்முடைய மகிமையை நாங்க காணும்படி உம்மேல் உள்ள வைராக்கியத்தை இன்னும் எங்களுக்குள்ள பெருக பண்ணும்.